புகழ்பெற்றதும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் யானை வடிவ அசுரனை இறைவன் வதம் செய்த அஷ்டவிரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் விரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பிரவேச நிகழ்ச்சி முளைப்பாரி ஊர்வலத்துடன் நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கீர்த்திவார்சன் சுவாமி ஆலயம் எனப்படும் விரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. தருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானை வடிவிலான அசுரனை இறைவன் சம்காரம் செய்து இடுப்பில் ஆடையாக அணிந்தார் என ஆலய புராண வரலாறு தெரிவிக்கிறது. தேவார பாடல்கள் மற்றும் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் நான்காம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு யாகசாலை பிரவேசம் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதற்காக கலசங்களில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் மூன்று யானைகள் மேல் வைத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதனை முன்னிட்டு பசு, குதிரை, பானை இவற்றுக்கு முறையே கோபூஜை, அஸ்வ பூஜை, கஜ பூஜை ஆகியவை செய்யப்பட்டது. தொடர்ந்து சிவவாத்தியங்கள் முழங்க நூற்றுக்கணக்கான பெண்கள் முளைப்பாரி சுமந்து வந்தனர். ஆலயத்தை சுற்றி நான்கு வீதிகள் வழியாக ஊர்வலம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.